வணக்கம். Makkal Sattam News. தமிழ்நாடு ஆரிய வைசிய மகாசபா ஐம்பெரும் விழா சொர்ணபுரி அண்ணா சாலையில் உள்ள தனியார் மண்டபத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக ஆந்திராவில் இருந்து வந்திருக்கின்ற ஆரிய வைசிய அமைப்பின் டெவலப்மெண்ட் ஆபீசர் அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட தொண்டி ராகேஷ் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் புதிய நிர்வாகிகளுக்கு பதவியேற்பு விழா நடைபெற்றது. புதிய நிர்வாகிகளுக்கு சால்வை அணிவித்து நினைவு பரிசு வழங்கினார்கள். மேலும் சேலம் மாவட்டத்தில் பத்தாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பில் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் மதிப்பெண் பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கி பாராட்டி கௌரவித்தனர். இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு ஆரிய வைசிய மகாசபா அரசியல் அணியின் டிஜிட்டல் பேனர் மற்றும் கொடியை ஆந்திரா ஆரிய வைசிய அமைப்பின் சேர்மன் தொண்டி ராகேஷ் திறந்து வைத்தார். இவருக்கு மாவட்ட கௌரவ ஆலோசகர் பிரபாகரன் மலர் மாலை அணிவித்தார். அரசியல் அணி நாகா ஆர் அரவிந்தன் சால்வை அணிவித்தும் கிரீடம் அணிவித்தும் நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தார். மேலும் மாநில நிர்வாகிகளுக்கு சால்வை அணிவித்து கௌரவித்தார்கள். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்கள், சிறப்பு அழைப்பாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள், இளைஞரணி நிர்வாகிகள், பரமபத மோட்ச சேவை நிர்வாகிகள், தமிழ்நாடு ஆரிய வைசிய அரசியல் அணி நிர்வாகிகள் ஆகியோர் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் சேலம் மாவட்ட ஆரிய வைசிய மகாசபா ஊர் தலைவர்களுக்கும் மாவட்ட நிர்வாகிகளுக்கும் இளைஞரணி நிர்வாகிகளுக்கும் அரசியல் அணி நிர்வாகிகளுக்கும் சால்வை அணிவித்தும் நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தார்கள். இந்நிகழ்ச்சியில் சமூக மக்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
తమిళనాడు సేలం నియోజకవర్గంలో రాష్ట్ర వ్యాప్త ఆర్యవైశ్య మహాసభ పొలిటికల్ వింగ్ని ఏర్పాటు చేయటం జరిగింది. ఈ పొలిటికల్ వింగ్ యొక్క ముఖ్య ఉద్దేశం, ఇక్కడ తమిళనాడులో ఆర్యవైశ్యులు దామాషా ప్రకారం ఉన్నారు. మా కౌంట్ ప్రకారం మాకు రెండు ఎమ్మెల్యే సీట్లు కేటాయించవలసిందే. ఎవరైతే రెండు ఎమ్మెల్యే సీట్లు కేటాయించి ఆర్యవైశ్యులకి అధిక ప్రాధాన్యత ఇస్తారో వారికి ఆర్యవైశ్యులంతా మద్దతు ఉందన్న సంగతి ఆర్యవైశ్య మహాసభ తరపున, ఆర్యవైశ్య దేశవ్యాప్తంగా ఉన్న నాయకుల తరపున మేము తెలియజేస్తా ఉన్నాం. సేవ చేయాలన్నా, దానం చేయాలన్నా, సమయం స్ఫూర్తితో పనిచేయాలన్నా, ఎవరికి ఏ కష్టం వచ్చినా అండగా నిలబడేది ఒక ఆర్యవైశ్యులు మటుకే. అటువంటి ఆర్యవైశ్యులకి రాజకీయంగా ప్రాధాన్యత ఇవ్వాల్సిన అవసరం ఎంతైనా ఉంది. ఈ దేశానికి స్వతంత్రం తెచ్చిన గాంధీ గారు కూడా ఒక ఆర్యవైశ్యుడు అన్న సంగతి మనందరం కూడా గుర్తుపెట్టుకోవాలి. ఎవరు ఏ పార్టీలో ఆర్యవైశ్యులకి సీట్లు ఇస్తే ఆ పార్టీకే ఆర్యవైశ్యులు అందరం కూడా అండగా నిలబడతామని, ఆ పార్టీనే గెలిపిస్తామన్న సంగతి కూడా మీకు తెలియజేస్తూ సెలవు తీసుకుంటున్నాను. Thank you, thank you very much. Andhra Pradesh నుంచి వచ్చాను. Aryavysya welfare and development corporation chairman, Andhra Pradesh. Sir சொல்லுங்க.
தமிழ்நாடு ஆரிய வைசிய மகாசபா இப்பொழுது புதிதாக வைசிய வைசிய அரசியல் அணி என்கின்ற அணியை துவக்கி இருக்கிறது. எல்லா வகையிலும் தமிழ்நாடு ஆரிய வைசிய மகாசபா தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் ஏராளமான சமூக சேவைகளை செய்து கொண்டிருக்கிறது. வர்த்தகத்திலே இருந்து மக்களுக்கு நோய் தீர்க்கும் வழியை சொல்லுகிறது, கல்வியை கொடுக்கின்ற வழியை சொல்லுகிறது. எல்லா துறைகளிலும் ஆரிய வைசிய மகாசபா மக்கள் சேவையை ஏற்படுத்தி இருக்கிறது. இப்பொழுது ஆரிய வைசியருக்கு ஒரு அரசியல் அந்தஸ்து தேவை என்பதற்காக அரசியல் அணியை துவக்கி இருக்கிறது. நாங்கள் இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் தமிழ்நாட்டிலே இருக்கின்றோம். இந்த மக்கள் எல்லாம் யாருக்கு எங்களை மதித்து எங்களுக்கு இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்களை கொடுக்கிறார்களோ அந்த இருபத்தி ரெண்டு லட்சம் பேரும் அந்த குறிப்பிட்ட இயக்கத்திற்கு வாக்களிப்பார்கள் தமிழ்நாட்டிலே என்பதுதான் இன்றைய தீர்மானம். அதை நோக்கி எங்களுடைய பயணம். இதற்காக ஆந்திராவிலே இருந்து எங்களுடைய கலாச்சார அமைப்பின் சேர்மனாக அரசியல் அரசாங்கம் நியமித்திருக்கின்ற திரு தொண்டி ராகேஷ் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். இந்த சமயத்திலே உங்களுக்கெல்லாம் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.